நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum channel தான். இன்றைக்கி ஒரு தோசை பண்ணலாங்க. இது சீசன் நம்மளுக்கு வந்து ஆழ்வெளி கிழங்குன்னு சொல்கிற அந்த மரவள்ளி கிழங்கு, டாப்பியோக்கான்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதனோட சீசனு. இந்த சீசனை நிறைய விதவிதமாக நம்ம பண்ணி சாப்பிடலாம். நம்ம ஏற்கனவே புட்டு பண்ணியிருக்கோம், நான் காமிச்சிருக்கேன். இப்போ கூட நான் புட்டு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அந்த தோசை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால இந்த தோசையை பண்ணலாமே அப்படின்னு. இதுக்கு நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஊற வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி அரை கப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பச்சரிசி மாவரிசி அரை கப்பு, கடலைப்பருப்பு 1/4 கப்பு, கடலை துவரம் பருப்பு 1/4 கப்பு. ஸோ அரிசி அதிகமாக, பருப்பு பாதி அளவு தான். புழுங்கல் அரிசி இட்லி அரிசி அரை கப்பு, பச்சரிசி அரை கப்பு, உளுத்தம்பருப்பு சாரி கடலைப்பருப்பு 1/4 கப்பு, துவரம் பருப்பு 1/4 கப்பு. இந்த 2 பருப்பு போதும். அந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இதில் ஒரு 10-12 காஞ்ச மிளகாயும் அதோடய ஊற வச்சுருக்கேன். யூஸ்வலாக இந்த அரிசியும் மிளகாய் இதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதை ஊற வச்சுடுவோம். ஊற வைக்கும் போதே இந்த மிளகாயும் சேர்த்து அதோட தான் ஊற வைக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம அரைக்க போகிற போது இந்த இதை நீக்கிடுங்க, இந்த காம்பை. என்னன்னா இல்லைன்னா சில நேரங்கள்ல அந்த விதை பகுதி கூட இதுவாயிடும், வெளியில் வந்துடும். அப்போ நல்லா இருக்காது அந்த காரம். அதனால் ஊற போகும்போது அரைக்க போகிற போது இதை எடுத்து பண்ணிக்கலாம். சரி, இந்த அளவு நான் இப்போ எடுக்கிறேன். அதுக்கு இடையில இந்த தேங்காய் துருவல் வந்து 1 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்திருக்கேன். இந்த துருவுன மரவள்ளி கிழங்கு, தோல் நீக்கி துருவுன மரவள்ளி கிழங்கு குவிச்சு அளந்து ஒரு அழகு ஃபுல்லாக குவிச்சு அளந்து ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்களேன். குவிச்சு அளந்தது அவ்வளோதான். இப்போ இதை அரைக்கும் போது பார்ப்போம். இப்போ இதை அரைக்கணும். நம்ம முதல்ல துருவுன கிழங்கை போட்டுடலாம். மரவள்ளி கிழங்கை இதில் போட்டுடலாம். அதோட மிளகாய் அதையும் போட்டுடலாம். இந்த மிளகாய் வந்து 10-12ன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்மளோட காரத்துக்கு, உங்களுக்கு வீட்டில் காரம் சாப்பிட மாட்டீங்கன்னா கம்மியாக போட்டுக்கலாம். தேங்காய் துருவல், இந்த புளிப்பு இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுனால இந்த புளியை இதில் சேர்த்துருக்கேன். பட் அதை தாண்டி நம்ம யூஸ்வலாக சேர்ப்போம்ல சீரகம், சின்ன வெங்காயம், அந்த மாதிரி அதெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கல. அதனோட ஃப்ளேவரு டேஸ்ட்டு எல்லாத்தோடையும் இருக்கிற மாதிரி தான். ஸோ இதில் வந்து விதை கொஞ்சம் இருந்தால் அதை எடுத்துருங்க. எடுத்துட்டேன், அவ்வளோதான். இதை முதல்ல அரைச்சிடணும். நம்ம தண்ணி சேர்த்துப்போம். அதனால் ஊறின தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். மிளகாலாம் அரைப்பட்டுருச்சு. இப்போ அந்த பருப்பையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கணும். எல்லா பருப்பையும் நைஸாக அரைச்சிடுவோம். பருப்பு அரிசி மெயினாக அந்த அரிசி தான் ஜாஸ்தி.
இப்போ ஒரு நடை அரைச்சி ஊற்றிட்டேன் பாருங்க. இப்போ இந்த லாஸ்ட் நடை அரைக்கும் போது இதுக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் கரைக்கிற போது அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. அரைச்சதை கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு தோசை வரும்போது திரளுதுன்னா வேணால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் ஓரளவுக்கு தோசை மாவோட கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த மிக்சியில் அரைச்சதை கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தேவைப்பட்டால் திரும்ப ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம கருவேப்பிலை அந்த மாதிரி எதுவுமே நான் போட போகிறதில்ல. அப்படியே ஒரு தோசை. இதுக்கு வந்து சட்னியை வச்சு அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த தோசைக்கு அதனோட இயல்பான ருசி தேங்காயில் அந்த கிழங்குல இதில் எல்லாத்தையும் கிடைக்கிற அந்த டேஸ்ட் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு வேறு, காரம் வேறு, எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ தோசைக்கல்ல காய போட்டுடலாம். கல் நல்லா காஞ்சாச்சு. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு தீயை குறைச்சிடுங்க. தீயை குறைச்சிட்டு அதுக்கப்புறமா நிதானமாக வேக விட்டு எடுக்கணும். இந்த கிழங்கு வகை கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்கான நேரம் நம்ம கொடுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த உடனே சாப்பிட்றதுக்கு ரெடியாக ஒரு ஆளை வச்சு வச்சிருக்கேன். எப்படின்னு அவ சாப்பிட்டுட்டு சொல்லுவா. சரியா? ஓகே, சரி பாட்டியாம், வேகட்டும். இது ஓரளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எண்ணெய் இது சட்டியை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றிட்டு உடனே தீயை குறைச்சிடுங்க. இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றுறதுனாலும் அதை ஊற்றலாம், நல்லாவே வரும். இந்த கலரும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் அதை என்ன என்ன சாப்பிட்லாங்கிறத சொல்கிறேன். இப்போ நல்ல கலர் மாறி வெந்திருக்கு. இந்த மாவு இந்த பக்கம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டி இருக்கேன் நான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அடுத்ததை ஊற்றுறதா இருந்தால் நான் இப்போ ஒன்று ஊற்றி காமிக்கிறதுக்காக ஊற்றிருக்கேன். அடுத்தது ஊற்றுறதா இருக்கும்போது தீயை தூண்டி கொஞ்சம் சூடு ஏறணும், லேசாக தண்ணி தெளித்து தீயை குறைச்சிட்டு ஊற்றிடுங்க. நல்லா குறைச்ச தீயிலே வெந்தால் இந்த மாதிரி நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும் இந்த தோசை. நல்லா இருக்கும். அந்த கலரும் பார்க்க நல்லா இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, தொட்டுக்க தோசை கொடுக்கணும் உனக்கு. தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி சட்னி நல்லா இருக்கும். ஆனால் இன்னைக்கு நான் வந்து வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு வச்சுருக்கேன். அதனால் அதுதான் வெண்டைக்காய் ஆந்திரா குழம்பு, உப்பு காரம் புளிப்பாக நல்லா இதுவாக இருக்கும். ஸோ அதுதான் இதுக்கு வைக்க போகிறேன். ஆனால் இந்த சட்னி வகைகள் எல்லாமே இருக்கணும். கொத்தமல்லி சட்னி, இந்த தேங்காய் சேர்த்து எந்த சட்னி பண்ணிங்கன்னாலும் அது எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த குழம்பை வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் ஊற்றி வச்சுட்டேன். இன்னொரு தோசையும் ஊற்றிட்டேன். ஏன்னா அந்த வீடியோ தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும் அப்புறம் இவளை காக்க வைக்கணும். இவ தோசை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கா, அதனால நான் இன்னொரு தோசையும் ஊற்றிட்டேன். ஸோ இது வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு நல்லா நம்ம பார்த்தீங்க இல்லையா, அது அடை மாதிரி, ஆனால் அரிசியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த டேஸ்டே வேறு தான். இதில் பார்த்தீங்கன்னா புளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க அந்த புளியை மட்டும் நிறுத்திட்டு நம்ம நார்மலாக தோசை பண்ணுற மாதிரி பண்ணிங்க. ஆனால் நான் வாசனைக்கெல்லாம் எதுவும் சேர்க்கல. ஏன்னா அந்த தோசையோட இயல்பான அந்த ருசியில் இருக்கணுங்கிறதுக்காக ஃப்ளேவரை நான் மாற்றலை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் போய் ஃபாலோ பண்ணலாம். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.